10ஆம் வகுப்பு கணிதம் இயல் 6 முக்கோணவியல் எடுத்துகாட்டு 6.3 இந்த வீடியோவில் தெளிவான மற்றும் எளிய விளக்கத்துடன் பார்க்க போறோம். வினாவை பாருங்க. 1 plus cot square theta by 1 plus cosecant theta சமம் கொசிகன் தீட்டா அப்படின்னு நாம நிரூபிக்கணுமா. எப்பயும் போல நாம இடது பக்கம் இருக்கிறதை எடுத்துக்குவோம். இடது பக்கம் என்ன இருக்கு உங்களுக்கு? 1 plus cot square theta by 1 plus cosecant தீட்டான்னு இருக்கு. இதுல இந்த 1 பிளஸ் அப்படியே வச்சுக்கோங்க. காட் ஸ்கொயர் தீட்டாக்கு மட்டும் ஃபார்முலா போடுவோம். ஃபார்முலா என்ன தெரியுமா உங்களுக்கு? காட் ஸ்கொயர் தீட்டா சமம் கொசிகன் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் 1. கீழே உங்ககிட்ட என்ன இருக்கு? 1 பிளஸ் கொசிகன் தீட்டா அப்படியே இருக்கு. ஓகேங்களா? இப்ப மேல கொசிகன் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் 1, இந்த 1 1 ஸ்கொயர்னு எழுதிக்குங்க. அப்ப என்னவாகும்? A square minus b square formula. A square minus b square formula என்ன சொல்லுது? A plus b into A minus b. முதல்ல கூட்டிக்குங்க, அப்புறம் கழிச்சுக்குங்கன்னு சொல்லுது. அப்படின்னா ஃபார்முலாவை நம்ம முதல்ல அப்ளை பண்ணுவோம். முதல்ல கூட்டிக்குவோம். கொசிகன் தீட்டா பிளஸ் 1 இன்ட்டு அப்புறம் கழிச்சுக்குவோம். கொசிகன் தீட்டா மைனஸ் 1 பை கீழே உங்ககிட்ட என்ன இருக்கு? 1 பிளஸ் கொசிகன் தீட்டா இல்லையா? இப்ப பாருங்க, இதுவும் 1 பிளஸ் கொசிகன் தீட்டா தானே. கொசிகன் தீட்டா பிளஸ் 1னாலும் 1 பிளஸ் கொசிகன் தீட்டானாலும் ஒண்ணுதான். அதனால இந்த ரெண்டையும் நம்ம அப்படியே அடிச்சுக்கிறோம். அப்படின்னா மிச்சம் என்ன இருக்கு? 1 பிளஸ் கொசிகன் தீட்டா மைனஸ் 1. இந்த 1 இந்த மைனஸ் 1ஓட அடிச்சுக்குங்க. அப்படின்னா உங்ககிட்ட என்ன மிச்சம் இருக்கும்? கொசிகன் தீட்டா மட்டும் மிச்சம் இருக்கும். பாருங்க, கணக்குல நாம வலது பக்கம் கொசிகன் தீட்டான்னு தான் நிரூபிக்கணும் இல்லையா? அதனால வலது பக்கம் RHS நாம நிரூபிச்சிட்டோம். நன்றி மாணவர்களே.